என்னோட உள்ளங்கைக்குள்ள ஒரு பொக்கிஷம் இருக்கு. இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் பழைய ஞாபகம் திரும்ப வரும். பள்ளிக்கூடம் போகும்போது இந்த பொன்வண்டை பிடிச்சி தீப்பெட்டியில் அடிச்சு புத்தக பைக்குள்ள வச்சுக்கிட்டு போன ஞாபகம் வருதா? அதையெல்லாம் நினைக்கும் போது இந்த பொன்வண்டை அதிக துன்புறுத்திட்டோமோ அப்படின்னு கூட இப்போ எனக்கு தோணுது. இந்த பொன்வண்டு இனங்கள் அழிவில் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் நம்ம முட்கள் இருக்கிற மரங்களை வெட்டுறது தான். முள் இருக்கக்கூடிய மரங்களோட இலைகளை தான் இது விரும்பி உண்ணும். புளிய மரத்தோட அடியில தான் இது முட்டை விடும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் பார்த்தது கிடையாது. பள்ளி காலங்களில் வெறும் விளையாட்டு பொருளாக மட்டுமே நான் இந்த பொன்வண்டை பார்த்துருக்கேன். சின்ன வயசுல பார்த்த அதே பொன்வண்டை இப்போ திரும்பவும் எங்களோட தோட்டத்தில் அடிக்கடி பார்க்குறேன். அதனால அதை பற்றிய முழு தகவல்களை தெரிஞ்சுக்கலான்னு தேட ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிய வந்துச்சு. இந்த பொன்வண்டுகள் மழை காலங்களில் மட்டும்தான் அதிகமாக காணப்படும்னு சொல்றாங்க. மழைக்காலம் தொடங்கி, அதாவது இந்த புரட்டாசி ஐப்பசி அந்த ரெண்டு மாத காலங்களில் இதோட வாழ்க்கை சுழற்சி முடிஞ்சிருதா சொல்றாங்க. மேலும் இந்த பொன் வண்டுகள் இருக்கிற இடங்கள்ல மண்ணில் நுண்ணுயிரிகள் அதிகமா இருக்கும், மண் வளம் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. நிறைய மரங்கள் நிறைந்த சூழல்ல தான் இது அதிகமா இருக்கும். இப்போ இது சாப்பிட்றது எங்க வீட்டு முன்னாடி இருக்கிற கொன்றை மரத்தோட இலைகளை தான். இவ்வளவு பெருமைகளை கொண்ட இந்த பொன்வண்டு எங்களோட தோட்டத்துல வீட்டு வாசல் முன்னாடி இருக்கிற கொன்றை மரங்கள்லையும் வேலி ஓரங்கள்ல இருக்கிற கொடுக்காப்புளி மரங்கள்லையும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இலந்தை மரத்துலையும் இதை அடிக்கடி என்னால் பார்க்க முடியுது. சின்ன வயசுல இருந்தே எனக்கு மரங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு சொல்லி வார்த்தைகளால் விவரிக்க இயலாது, எனக்கு தெரியவும் தெரியாது. நான் எங்களோட தோட்டத்துல மரங்கள் வைக்கணும்னு முடிவு பண்ண பிறகு பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், வண்டுகளுக்கு ஏற்ற மரங்களையும் வைக்கணும்னு முடிவு பண்ணி தான் வச்ச மரங்கள் இந்த கொன்றை, இலந்தை, கொடுக்காப்புளி மரங்கள் எல்லாமே. அதன் விளைவு எங்களோட தோட்டத்துல அடிக்கடி இந்த பொன் வண்டுகளை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது என்னோட கனவு நிறைவேறி வருகிறதா உணர்றேன். நான் இந்த மரங்கள்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே இத்தனை பறவைகள், பட்டாம்பூச்சிகள், பொன்வண்டுகளை எல்லாம் நான் இங்கே பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போது தினமும் நான் காலையில் எழுந்து வெளியே வரும்போது இவங்களோட குரலை தான் கேட்குறேன், இவங்க முகத்தில் தான் நான் முழிக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், என் கனவு நிறைவேறியதாகவும் இன்னும் சில கனவுகள் நிறைவேறி கொண்டிருக்கிறதாகவும் நினைக்கிறேன். இந்த பொன் வண்டை பார்த்தாலே இதோட சின்ன வயசுல நம்ம விளையாண்டது தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால கைக்கேற்ற உயரத்துல இருந்தா பிடிச்சி கொஞ்ச நேரம் கையில வச்சு அழகா ரசிச்சு விளையாண்டுட்டு திரும்பவும் மரத்திலேயே விட்டுருவேன்.